குருவே சரணம் சரணம்.
வணக்கம். ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும். எனக்கு வந்து மாஸ்டரோட வந்து 30 வருட அனுபவம் பழக்கம். 30 வருடமாக நாங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஃபேமிலி மாதிரி தான் நான் பழகிட்டு இருக்கேன். மாஸ்டரோட பயணப்பட்டது அப்படி தான். மாஸ்டர் வந்து எந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு இதுலேயும் வந்து நான் மாஸ்டர்கிட்ட ஒரு சஜஷன் கேட்பேன். மாஸ்டர் சொன்னாங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். அப்படி தான் வந்து என்னோடய பயணம் போயிட்டு இருந்தது. எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து என்னை வந்து மாஸ்டர் கூட கொஞ்ச நாள் இருந்தேன். மாஸ்டர் வந்து அப்போ கராத்தே சொல்லி கொடுத்தாங்க, ஜிம் வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு ஸ்டேஜில் வந்து நான் எப்படியாவது வேலைக்கு எங்கேயாவது போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் கடைசியாக மாஸ்டர் வந்து என்னை பஸ் ஏற்றி விட்றாரு. நாமக்கல்லில் வந்து பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விட்டு ஒரு பாக்கெட்டில் 130 ரூபாயோ இருந்து எடுத்து கொடுத்து, நீ எங்கேயோ போய் எப்படியோ இதை வச்சு நீ வந்து போய் ஏதோ ஒன்று நீ பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த இதுலேயே நான் கோயம்புத்தூர் போனேன். அப்புறம் அங்கே வந்து என்னோடய பழைய நண்பர்கள்லாம் வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க. நான் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன். அப்படியே மறுபடியும் படிப்படியாக படிப்படியாக நான் முன்னேறி ஒரு பெரிய தமிழ்நாடு லெவலில் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் தமிழ்நாடு லெவலில் இன்சார்ஜ் அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் வரைக்கும் வந்தேன். அப்புறம் இடையில வந்து நான் இடையில இடையில மாஸ்டர் சந்திப்பேன். நாங்கள் வெளியில் எங்கேயும் போவோம் வருவோம், அப்படி தான் இருந்தது. மாஸ்டர் வந்து ஆத்மாக்களின் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இது வந்து ஸ்கூல் லெவல்லலாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க மெடிடேஷன் இது. அப்போ சில இதில் வந்து இந்த கேம்ப் மாதிரிலாம் போடுவாங்க. அப்போ கேம்ப் போடுறப்ப நானும் கூட போவேன். கூட போயிட்டு அப்போ வந்து இந்த இம்பார்ட்டன்ஸ் இல்லை மாஸ்டர் அப்போ சிலபஸ்லாம் போடல. அவர் மாஸ்டர் வந்து அவர் கற்றுக்கிட்டதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து நானும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். பட் அதில் ஒரு டீப்பாக போனதில்லை. அப்புறம் வந்து மாஸ்டர் வந்து ஆத்மாக்களின் சங்கம் ஆரம்பித்தப்போ வந்து சொன்னாங்க. நான் வந்து அப்போ அதில் பெருசாக இன்வால்மெண்ட் இல்லை, எனக்கு வந்து இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து, ஆனால் நான் போவேன் வருவேன், மாஸ்டர் வீட்டுக்கு போவேன், மாஸ்டரோட பேசுவேன் இருப்பேன். பட் அதில் வந்து நான் பெருசாக இன்வால்வ் ஆகலை. அப்புறம் வந்து கடைசியில் நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி மாஸ்டர் சொன்னாங்க, நீ வந்து கலந்துக்கன்னு சொன்னாங்க. அப்போவுமே வந்து நான் என்ன சொன்னேன்னா, மாஸ்டர் என்னால் வந்து என்னோடய ஒர்க்கு ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்குது, அப்போ வந்து என்னால் இதில் முழுமையாக ஈடுபட முடியாது, அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அது வந்து தவறான ஒரு என்னோட இதுங்கிறத நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா அதுலேயே இருந்திருந்து பண்ணியிருந்தேன்னா இன்னும் கூட நான் வந்து ஒர்க்கில் இன்னும் கொஞ்சம் நல்லா, அவ்வளோதான் என்ன ரிட்டையர்மெண்ட் வந்துருச்சு, இருந்தாலும் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு இது தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் போன ஜூனில் வந்து ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆகிட்டு அப்புறம் அடுத்த மாதமே சடோரி வந்து ஜூன் வந்து வந்தேன். 33வது சடோரியில் தான் வந்து நான் வந்து சடோரிக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடியே விபாசனா கிளாஸ் வந்து ஆன்லைனில் நான் அட்டன் பண்ணி அது பண்ணேன். அது வந்து எனக்கு அதுதான் ஆரம்பம். அதிலிருந்து எல்லா கோர்ஸுமே ஆன்லைன் கோர்ஸ் எல்லாமே நான் வந்து எல்லாமே முடிச்சிட்டேன். அப்புறம் நான் சடோரிக்கு வந்ததுக்கப்புறம் தான் விபாசனா பற்றி எனக்கு நல்லாவே ஒரு புரிதல் கிடைச்சது. அப்புறம் நான் வந்து சடோரி அட்டன் பண்ணேன். அப்புறம் வந்து கர்மயோகத்துக்கு வந்து நிர்வாகத்தில் மாஸ்டர் சொல்லுன்னு சொன்னாங்க. அப்புறம் நிர்வாகத்திலேருந்து எனக்கு கர்மயோகத்துக்கு வந்து எனக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்புறம் நான் கர்மயோகம் வந்து கண்டினியூஸாக பண்ண ஆரம்பித்தேன். பண்ணும்போது எனக்கு வந்து என்னென்னா சில விஷயங்கள்லாம் எனக்கு வந்து தள்ளி போகிற மாதிரி தெரிஞ்சது, என்னோடய பர்சனல் விஷயங்கள். அது வந்து நான் சடோரி அட்டன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு உடனே வந்து நான் எதிர்பாராத அளவில் வந்து எனக்கு கிடச்சிது. அதில் எப்படின்னா நான் வந்து என்னோடய பிஎஃப் வந்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருந்தது. அப்புறம் திருப்பி வந்து நான் சரி இது ஆஃபீஸில் போய் சேலம் ஆஃபீஸில் கேட்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து மாஸ்டரையும் கூப்பிட்டேன். மாஸ்டர் வாங்க போயிட்டு வரலாம், போய் பார்த்துட்டு வரலான்னு. ஆனால் நாங்கள் போகிற வழியிலேயே எனக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்தது. ஸோ அந்த மாதிரி என்னோட இது என்னென்னா, நான் வந்து மாஸ்டரோட இருக்கும்போது மாஸ்டர்கிட்ட சொல்கிற விஷயங்கள் அனைத்துமே வந்து எனக்கு பாசிட்டிவாக தான் நடந்துட்டு வந்தது. அப்புறம் ஒரு இதில் வந்து எங்கள் அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தார். உடம்பு சரியில்லை, ரொம்ப ஒரு மாதிரி கண்டிஷன் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அப்போ வந்து அப்போ ஒரு அப்போ வந்து ஃபயரிங் சடோரி ஏதோ ஒரு கிளாஸ் வந்து மாஸ்டர் வந்து கர்மயோகிகளுக்கு மட்டும் போட்டிருந்தாங்க. அது ஒன் டே சடோரி தான், என்னால் அதில் கலந்துக்க முடியல. அப்புறம் மாஸ்டர் சொன்னாங்க, நான் வரட்டுமான்னு கேட்டாங்க. இல்லை மாஸ்டர் நீங்கள் ஏன் சிரமப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் எதிர்பாராத விதமாக எல்லாருமே வந்து சடோரி முடிச்சுட்டு நேராக வந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அப்புறம் வெளியே ரெக்கவர் ஆகிட்டு, அப்போ வந்து ஒரு மாதிரி இருந்தார். ரெக்கவர் ஆகி நல்ல ஒரு பழைய நிலைமைக்கு வந்துட்டார். ஸோ அது வந்து எல்லாமே எல்லாம் மாஸ்டரோட கருணை தான். ஸோ எனக்கு வந்து அதனால் வந்து நான் எப்போவுமே மாஸ்டரோட இருக்கணும்னு தான் விருப்பப்படுவேன். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல கொஞ்சம் தள்ளி இருப்போம். ஆனால் இருந்தாலும் நான் வந்து மாஸ்டர் வந்து அப்பப்போ எனக்கு மாஸ்டரை பார்த்துட்டு சும்மாவே நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், மாஸ்டரோட போய் இருப்பேன். அவர் பாட்டுக்கு அவங்க மாஸ்டர் கர்மயோகம் பண்ணுவார், நான் ஏதாவது இருப்பேன், சும்மா இருப்பேன், போவேன் வருவேன், அப்படி தான் இருப்பேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து சில கர்மயோகம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
அதே மாதிரி மாஸ்டர் எப்படி சொல்லணும்னா, அவர் வந்து என்னை பொறுத்தளவில் என்னோட அது என்னோட வெல்விஷர். எனக்கு வந்து 30 வருடமாக வெல்விஷர் தான். ஆனால் இப்போ வந்து எனக்கு மாஸ்டரை வந்து நான் என்கிட்ட இருந்து நல்லா பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு நான் பாண்டிங்கில் அந்த மாதிரி ஆயிட்டேன். இதனால நான் மாஸ்டர்கிட்ட சொல்லாமல் எதுவும் பண்ண மாட்டேன். மாஸ்டரோட இது வந்து அவர் எனக்கு தெரியாமையே சில சூட்சமமாக சில இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் அதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு இன்னும் நான் வந்து ஸ்பிரிச்சுவலில் வந்து இன்னும் டெவலப் ஆகலை. மாஸ்டர் சொல்லுவார், நான் ஒரு மாதிரியே அப்படியே தான் இருப்பேன், ஒரு தத்தி மாதிரி ஒரு மாதிரி அவர் சொல்கிறது எனக்கு புரியும். ஆனால் வந்து நான் எதையும் நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் மாஸ்டர் வந்து எனக்கு இதில் சொன்னதுலேருந்து, சடோரியில் சொன்னதுலேருந்து நான் வந்து எதையும் வந்து அன்னன்னைக்கு நடக்கிற விஷயங்களை வந்து எதையுமே மனசுக்குள்ளே நான் ஏற்றிக்கிறது இல்லை. அது எதை நடந்தாலும் பார்ப்பேன், அப்போதைக்கு சாட்சியை பார்த்து விட்டுருவேன். அதை பற்றிலாம் ஒன்றும் பெருசாக நான் வந்து ஒன்றும் பெருசாக உள்ளே எடுத்துக்கவே மாட்டேன். எந்த ஒரு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, நான் ஒன்றும் பெருசாக அதை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு பண்ண மாட்டேன். எனக்கு இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு கேட்டால் தெரியாத மாதிரி தான் இருக்குது. நான் என்ன பண்ணேன் என்னங்கிறது தெரியல எனக்கு. வந்து நாங்கள் நிறைய வந்து மாஸ்டரோட மேக்ஸிமம் சடோரி முடிஞ்சால் வந்து அங்கே வெளியில் கிளம்புவோம். புதுமலர்ச்சி முகாம் மாதிரி தான் போவோம். அந்த போகிற 2 நாளும் ஒரு ஒரு ஆனந்தமாக ரொம்ப ஒரு நாள் 2 நாள் போவோம், ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஒரு நாள் சில நாள்லாம் வந்து ஒரு நாள்னு பிளான் பண்ணிட்டு போவோம், 2 நாள் வரைக்குமே இருப்போம். ஆனால் அங்கே ஒன்றும் பெருசாக நான் வந்து மாஸ்டர்கிட்ட மாஸ்டர் எனக்கு அதை சொல்லிக் கொடுங்க அந்த இதெல்லாம் கேட்க மாட்டேன். அவரோட இருப்பேன், அவ்வளோதான். அவரோட இருந்தாலே எனக்கு எல்லாமே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வந்து எனக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ என்னோட மாஸ்டரோட இருக்கிறதோட என்ன மாஸ்டர்கிட்ட இருக்கிற அனுபவம் வந்து அப்படிதான். நான் வந்து அவர்கிட்ட எதையுமே நான் கேட்கறதில்ல. அவராக கொடுப்பாரு, எனக்கே தெரியாமல் அவர் கொடுப்பாரு, கொடுத்துட்ருக்காரு. அதனால் நான் வந்து மாஸ்டர்கிட்ட எனக்கு அதை சொல்லிக் கொடுங்க மாஸ்டர், அப்படி சொல்லிக் கொடுங்க மாஸ்டர்லாம் நான் இது வரைக்கும் கேட்டதும் இல்லை. அது நான் ஏன்னா நான் அவர்கிட்ட சரணாகதி, அதனால் நான் அவர்கிட்ட கேட்க மாட்டேன். அவர் என்ன வேணாலும் பண்ணிட்டோம். நான் வந்து ஞானம் அடையறனோ இல்லையோ தெரியாது, ஆனால் வந்து நான் மாஸ்டரோட இருப்பேன், மாஸ்டர் எப்போ எனக்கு என்ன நடக்கணும்னு தெரியுமோ அது நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் அதை பற்றி ஒன்றும் பெருசாக இது பண்ணுறதில்ல. இன்னும் கூட நான் வந்து கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக இன்னும் கொஞ்சம் டீப்பாக பண்ணணும். எல்லா கோர்ஸும் எல்லாமே அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாமே நான் கொஞ்சம் டீப்பாக போயிட்டு நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு உள்ளே போய் பயிற்சி பண்ணணும். ஸோ மாஸ்டர் சொல்லுவார், நீ ஃபிசிக்கலாகவும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுன்னு சொல்லுவார். அதுவுமே சில டைம் பண்ணுவேன், அப்புறம் சில டைம் விட்டுறேன். ஸோ அது வந்து எனக்கு ஒரு மைனஸ் மாதிரி தான்.
அது வந்து நான் இன்னுமே கொஞ்சம் தீவிரமாக அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். கடைசியாக வந்து எனக்கு என்னென்னா, நான் எவ்வளோ வருஷம் இருந்திருக்கேன், எங்கெங்கேயோ ட்ராவல் பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஹிமாலயாஸ் போகிறதுங்கிறது எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் இல்லை. மாஸ்டர் வந்து அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அப்போவே கூட நான் வந்து எனக்கு அதெல்லாமே வந்து ஹைட்டு ஆல்டிடியூடு வந்து 12,000 அடி, 11,000 அடி, 12,000 அடி ஹைட்டு. ஸோ அங்கே வந்து ஆக்சிஜன் லெவல், கிளைமேட்டு மைனஸ் டிகிரியில் இருக்கும். ஸோ அதெல்லாம் இருந்தது. ஸோ என்னோடய ஹெல்த் கண்டிஷன் எனக்கு வந்து ஏசி போட்டாலே ஒத்துக்காது. ஏசி போட்டாலே கொஞ்ச நேரம் போடுவேன், ரொம்ப குளிர ஆரம்பிக்கும். ஏன்னா ஈவன் எனக்கு கொடைக்கானலில் போய் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி போய் அந்த கொடைக்கானல்லையே என்னால் குளிர் தாங்க முடியல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு பயம் இருக்க தான் செஞ்சுது. ஆனால் மாஸ்டரோட போகும்போது எனக்கு வந்து இங்கே எப்படி இருக்கிறோமோ அதே இதுதான் இருந்தது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இங்கே எப்படி இருந்தால் இருப்போமோ அதே மாதிரி தான் அங்கே போய் எனக்கு குளிர் தெரியல, அந்த பெயின்லாம் ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ தூரம் நான் பழனி மலை ஏறிட்டு வந்தாலே 2-3 நாள் ரெஸ்ட் எடுப்பேன். ஆனால் அங்கே எனக்கு கேதார்நாத் போனதெல்லாம் அதெல்லாம் வந்து ரொம்ப டஃப்பானது தான். அதுலேயே 10 கிலோமீட்டர் நடந்தேன், வரும்படியே இறங்கி வரும்போது 6 கிலோமீட்டர் நடந்தேன். ஆமாம், யமுனோத்திரியில் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்தேன். மறுபடியும் கீழே வரும்போது ஒரு 5.5 கிலோமீட்டர் நடந்தான் வந்தேன். ஸோ அதெல்லாமே வந்து எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. அது மாஸ்டர்னால இருந்ததுனால மட்டும்தான் எனக்கு சாத்தியமாச்சு. வேறு யாரோடவும் போயிருந்தால் எனக்கெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் போயிருக்க சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கவே முடியாது. ஸோ எனக்கு வந்து அதனால் மாஸ்டரோட போனாலே எனக்கு ஒரு மாதிரி நான் எதை பற்றியும் ஒன்றும் பெருசாக அலட்டிக்க மாட்டேன். மாஸ்டரோட போனோன்னா எதை பற்றியுமே ஒரு இது இருக்காது. அதே மாதிரி என்னோடய பயணமும் அப்படி தான் போயிட்டுருக்குது. இன்னும் வந்து நான் மாஸ்டர் சொல்லுவார், நீ என்னையா நீ வந்து ஒன்றும் அப்படிதான் இருக்கிற, நீ ஒன்றும் பெருசாக நான் விட்டுட்டு வரமாட்டேங்கிறேன் பாரு. நான் விட்டுட்டேன். ஆனால் வந்து என்னால் வந்து இன்னும் வந்து அந்த டீப்பாக எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சடோரியிலேயே நான் வந்து இதாயிட்டேன். நான் என்னோட கோபம், பொறாமை இதெல்லாமே நான் சடோரியிலேயே வந்து மேக்சிமம் விட்டுட்டேன் எல்லாமே. இப்போ யாரை பார்த்தாலும் நான் வந்து ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணுறதில்ல. அது சொந்தமாகட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும் பெருசாக நான் அழட்டிக்கிறதெல்லாம் இல்லை. அது மாதிரி யார் மேலேயும் எனக்கு பெரிய கோபமும் கிடையாது. நடக்கிறதெல்லாம் தானாக நடக்குது. அதனால் யாரையும் நான் வந்து கோவப்படுறதில்ல. ஒரு மாதிரி ஹாப்பியும் ஒரு மாதிரி எல்லாத்தோடும் சேர்ந்துக்கிட்டு ஒரு அப்படியும் இல்லை எனக்கு. அந்த எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு மாதிரி ஈக்குவலாக தான் பார்க்குற மாதிரி தான் எனக்கு அந்த சடோரிக்கு அப்புறம் எனக்கு உள்ள நடந்த மாற்றம் அது. அப்புறம் ஒவ்வொரு சடோரியிலையும் கர்மயோகம் பண்ணும்போதும் பண்ணிட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் எனக்கு அதனோட இது வந்து அப்படியே தான் இருக்குது அந்த தாக்கம்.
அது வந்து எப்படின்னா அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதான் போன வருஷம் இருந்ததுக்கும் இப்போ இந்த வருஷம் இருக்கிறதுக்கும் அந்த ஒரு வருஷத்தில் எனக்கு நிறைய மாற்றங்கள், நிறைய இது நடந்திருக்கு. அதனால் வந்து இது வந்து இதுக்கு மேலேயும் நான் வந்து என்ன ஸ்பிரிச்சுவலில் கொஞ்சம் டீப்பாக போகணும். மாஸ்டர் கற்றுக் கொடுக்குற அந்த இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் டீப்பாக போகணும்னு நினைக்கிறேன். அது மாஸ்டரோட அருளில் அதை கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் லேகிங் இருக்க தான் செய்யுது. அது வந்து ஒரு வயதின் காரணமாக இல்லை சோம்பேறித்தனமானு எனக்கு தெரியல. மற்றபடி வேற ஒன்றும் எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரியான ஒரு அதாவது வாய்ப்பு வந்து எனக்கு இந்த மாஸ்டர் மூலம் கிடைச்சது. இன்னும் வந்து நான் வந்து மாஸ்டருக்கு வந்து நான் வந்து எப்படின்னா ராமருக்கு எப்படி அணிலோ அந்த மாதிரி அணில் மாதிரியாவது என்னால் அந்த ஆத்மாக்களின் சங்கமத்தோட வளர்ச்சிக்கு என்னால் வந்து பெரிய லெவலில் பண்ணுறனோ இல்லையோ, அட்லீஸ்ட் அணில் மாதிரியாவது நான் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அது வந்து என்ன அவ்வளோதான். ஸ்ரீ நன்றி. ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.